இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்க இருக்கிற அல்லது தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற அன்பிற்கு மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களே, மேனாள் அமைச்சரும் மேனாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருமான சகோதரர் தங்கபாலு அவர்களே, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர்களே, சிஎல்பி தலைவர் அவர்களே, மற்ற மாவட்ட தலைவர்கள், பல்வேறு பொறுப்புகளில் இருக்கிற அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய ஆணைக்கு இணங்க இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற அருமை தலைவர்களை நெஞ்சம் நிறைந்து முதலில் நன்றியோடு பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய வரவு செலவு கணக்கையும் வங்கி கணக்கையும் முடக்குகிற அளவு இந்த மத்திய அரசும் பாஜக அரசும் பலவீனமாகிவிட்டார்கள் என்பது இதிலிருந்து தெரிகிறது. நாற்பது இடங்களுக்கு மேலாக வருவதற்கு முயற்சியுங்கள் என்று ஒரு நாட்டினுடைய பிரதமர் எங்களை பார்த்து கேட்கிறார். அது எவ்வளவு பெரிய ஜனநாயக பகை என்பதை அவர்கள் உணரவில்லை. நண்பர்களே, எவ்வளவு பெரிய தவறு என்பதை அவர்கள் உணரவில்லை. அவர்கள் ஒரு வெட்கம் கெட்டவர்கள். அவர்கள் ஒரு நிர்வாணமாக கூட இந்த வீதியில ஓடினால் ஓட்டு கிடைக்கும் என்று சொன்னால் எதுவரை ஓட வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்படி ஒரு அசிங்கமான ஒரு கொள்கையை கொண்டிருக்கிற, கை கொண்டிருக்கிற கட்சியை சார்ந்தவர்கள் காங்கிரஸ் கட்சி நாற்பது இடங்களுக்கு மேல் வராது என்று சொல்லுகிற போது அதுக்கு ஏன் நீ இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு நாம கேட்க முடியாதா? நாற்பது இடம் நீ ஏன் முடிவு பண்ணிட்டு நாங்க முன்னூத்தி எழுபதுக்கு மேல வருவோம்னு சொல்லி நானூறுன்னு சொன்னேன். அப்புறம் உனக்கு எங்க இடிக்குதுன்னு தெரியல, முன்னூத்தி எழுபதுன்னு இறங்கி வந்து இப்ப என்ன சொல்ற? காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுமா? நான் அவர்களுக்கு யோசனை சொல்லுகிறேன். முதல்ல உன் பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்துறா கழுதேன்னு சொன்னா இவன் அத்தை விட்டுட்டு நமக்கு வந்து ஆலோசனை சொல்றானியா? ராமருக்கு கோயில் கட்டின ஓட்டெல்லாம் நமக்கு தான் போடுவாங்கன்னு சொன்னா ரெண்டு நாமகாரமும் சண்டையை போட்டுக்கலாம். ஒன்னு யூ நாமம், ஒன்னு ஒய் நாமம். இப்ப போட்டிருக்கிற ராமருக்கு போட்டிருக்கிற நாமம் ஒய்யும் இல்லை யூவும் இல்லை, பானாம். ஏன் இப்படிலாம் குழப்பம் பண்றான்? மதத்தை பற்றி இவர்கள் பேசுகிறார். அந்த யூவா ஒய்யான்னு சண்டை பெரும் சண்டையாக இன்னமும் காஞ்சிபுரத்தில் நடக்கிறது. இங்கு மட்டுமல்ல, அயோத்தியிலும் நடந்தது. அந்த சிலையை தொடாதே என்று சொன்னார் சங்கராச்சாரி. நீ சூத்திரன், தொடுவதற்கு அருகதையற்றவன் சொன்னான் பிரதமரை பார்த்து, நம்ம பிரதமரை பார்த்து. இவர் சரியா தவறா என்பதல்ல, நம்முடைய பிரதமர் என்பதை நீங்கள் ஒப்புக்கொண்டாலும் நான் ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் பிரதமர் பிரதமர் தான். ஆனால் நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன், விரதம் இருக்கிறேன், இளநீர் மட்டுமே சாப்பிடுகிறேன், வெறுந்தரையிலே படுக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி விரதம் இருந்து அதை பிரதிஷ்டை செய்கிறேன், சிலையை கொண்டு போய் வைக்கிறேன்னு சொன்னார். சொல்லிட்டு இவர் மூணு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு ரெடியானார். மூணு மணிக்கு குளிச்சு ரெடியாகி நாலு மணிக்கு போய் அந்த சிலையை வைக்கலான்னு பார்த்தா ஏற்கனவே சிலை வைக்கப்பட்டு விட்டது. வெளியிலிருந்து ஒரு தட்டு நிறைய பூவை கொடுத்தாங்க, அள்ளி போட்டுட்டு போயாங்க. இவன் அள்ளி போடுறதா கிள்ளி போடுறதான்னு தெரியாத ஒரு நாட்டினுடைய பிரதமர் திகைத்து போய் நின்றார். இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய அவமானம். ஒரு நாட்டினுடைய பிரதமரை சிலர் சேர்ந்து வஞ்சிக்க முடியும், தண்டிக்க முடியும், அவனை சூத்திரன் என்று சொல்லி இழிவுபடுத்த முடியும் என்று சொன்னால் அந்த சூத்திரத்தனத்தை தானையா தமிழ்நாடு கண்டிக்கிறது, மிக கடுமையாக கண்டித்தும் இருக்கிறது. புரிந்து கொள்ள வேண்டும். இன்று தேர்தலுக்காக அந்த கோயிலை தொடங்கினேன்னா அதை விட கொடுமை நீங்கள்லாம் கவனிக்கணும். அந்த சிலையை வச்சு அந்த சிலைக்கு உயிர் கொடுக்க போறேன்னு சொன்னான். எப்படா கொடுப்பேன்னா கொடுப்போம்னா, அப்ப உனக்கு முன்னாடி அவன் உயிர் கொடுத்தானே, நீ எதை கொடுக்க போறேன்னு கேட்பானா கேட்க மாட்டானா? யோசிச்சு பாருங்க. ஆனால் இன்று மதத்தின் பேரால் அரசியல் செய்கிற மதி ஈனர்களாக இருக்கிற இவர்களோடு நாம் அறிவார்ந்த செயலாக போராட முடியவில்லை என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அவர்களோடு இறங்கி போய் பேசுவதற்கு நாம் தயக்கம் காட்டுவோம். ஆனால் காந்தியடிகளை பின்பற்றி வந்திருக்கிற, நேருவை பின்பற்றி வந்திருக்கிற, அந்த இந்திரா காந்தியை பின்பற்றி வந்திருக்கிற, ராஜீவ்காந்தியை பின்பற்றி வந்திருக்கிற அன்புக்கும் பெருமைக்கும் இந்தியாவிற்கு மட்டுமல்ல உலகத்திற்கு காந்தியடிகளுக்கு பிறகு ஒரு அகிம்சை தத்துவத்தை, அன்பு தத்துவத்தை, வெறுப்பை ஒழிக்க வேண்டும் என்கிற தத்துவத்தை மனதார கொண்டு மக்கள் மத்தியிலே வலம் வருகிற ராகுல்ஜியை நான் நெஞ்சம் நிறைந்து பாராட்ட வேண்டும்.
அவரால் இந்தியாவை இணைத்துக் கொண்டிருக்கிறார். இவன் கட்சியை சொல்ல, மக்களை பிரிக்க கடவுளை பயன்படுத்துகிறார். பொதுவாக இல்லாத ஒன்றுக்குத்தான் இந்த நாட்டில் மிகப்பெரிய பெருமை. பெரியாரை பற்றி கூட நிறைய பேசுகிறார்கள் உண்டுதான். அந்த பெரியார் அவர்களிடத்திலே கேட்டார், கடவுள் இல்லை இல்லை என்று சொல்லுகிறீரே, கடவுள் நேரா வந்தா என்னையா பண்ணுவேன்னு கேட்டான். கிழவன் சொல்லுச்சு, நீ இருக்கிறாரு நான் பார்த்துட்டேன்னு சொல்லுவேன், அவ்வளவுதான். கடவுள் இல்லை என்றால் அவன் வந்து விட்டால் அவனை பார்த்தேன் என்று சொல்லுவேன். இப்படி ஒரு பதிலை அவனும் சொல்ல மாட்டான், அவர் தான் சொன்னார். அப்ப இருந்து என்னன்னா, இல்லாத ஒன்றை நாம் போற்றுகிறோம், இல்லாத ஒன்றுக்காக நாம் வாழ்கிறோம், இல்லாத ஒன்றுக்காக நாம் சிந்திக்கிறோம், இல்லாத ஒன்றுக்காக நாம் விரதம் இருக்கிறோம் என்பதை அவர் சுட்டி காமிச்சார். அதுக்காக நாம் மக்கள் பிரச்சனையிலே நாம் தலையிடுவதில்லை. நீ எதனா கும்பிடுக்க கும்பிட்டுக்க, நீ எப்படின்னா இருந்துக்கோ. ஆனால் இந்த அரசும் அரசியலும் அரசியல் சட்டத்தை கொண்டுதான் இந்த நாடு இயங்க வேண்டும். அரசியல் சட்டத்தினுடைய ஆட்சிதான் இந்த தேசத்தில் இருக்க வேண்டும் என்பதிலே கராராக காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. அதிலே மதமோ ஜாதியோ இனமோ எதுவும் குறுக்கிடக்கூடாது. மதம் என்பது அவரவரை சார்ந்தது, ஜாதி என்பது அவருடைய வீட்டிலே கொடுக்கல் வாங்கலோடு முடிந்து விடுகிறது. ஆக நட்பு என்பதும் அன்பு என்பதும் தான் உலகத்திற்கு தேவையான பரந்துபட்ட கொள்கை என்பதை வற்புறுத்தி நாட்டு மக்கள் மத்தியிலே நடைபோட்டு வருகிற இந்த தேசத்தினுடைய எதிர்காலத்தை நமக்கு வாரி வழங்க இருக்கிற அன்பிற்கும் பெருமைக்கும் ராகுல்ஜியினுடைய பெயரை சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து பெற்றிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.